இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் செய்யக்கூடிய அக்காரவடிசல். இந்த அக்காரவடிசலை செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் செய்வாங்களாம். ஒரு புடி அரிசிக்கு ஒரு முந்திரி, ஒரு முந்திரிக்கு 2 பாதாம், ஒரு பாதாமுக்கு 2 பிஸ்தா, ஒரு பிஸ்தாக்கு 2 திராட்சை, இப்படி போட்டு நெய்யிலேயே அதை அப்படியே சமைச்சு அதை பால் சுண்ட சுண்ட அந்த பாலை ஊற்றி ஊற்றி கிண்டி இவங்க செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே 8 மணி நேரம் ஆகுமா. நம்ம இப்போ வீட்டில் ரொம்ப சிம்பிளாக இந்த அக்காரவடிசலை செஞ்சு முடிச்சிடுறோம். இன்றைக்கி நம்ம அக்காரவடிசலை எப்படி சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம், டேஸ்ட் மாறாமல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ அரை கப்பு அளவு பாசிப்பருப்பு சேர்க்குறேன். இப்போ இது கூட ஒரு கப்பு அளவு பச்சரிசி. பச்சரிசி நல்ல அரிசியாக எடுத்துக்கங்க. ரேஷன் அரிசி போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு குழஞ்சிரும், உங்களுக்கு திக்காகவும் சீக்கிரம் ஆகிடும். அதனால் நம்ம இப்போ சாதாரணமாக நெய் சோறுலாம் செய்கிறதுக்கு வாங்கின துளசி பச்சரிசியை எடுத்திருக்கேன். இப்போ இதை லேசாக இந்த மாதிரி வறுத்துக்குவோம். அரிசி லேசாக கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம இதை எடுத்துட்டு அப்படியே ஒரு 2 தடவை 3 தடவை களைஞ்சி சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துடுவோம், வெள்ளை ஆகுற வரைக்கும். இப்போ இதை ஒரு குக்கரில் அப்படியே மாற்றிடுறேன். இப்போ ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு, இதுக்கு மொத்தம் 7 கப்பு அளவு பால் ஊற்றுன்னு. இப்போ நான் இதில் ஃபஸ்ட்டு ஒரு 5 கப்பு அளவு பால் ஊற்றுறேன். பால் பார்த்திங்கனாக்கா 3 கப்பு பால், ரொம்ப திக்கான பாலாக இருந்துச்சு, அதனால் 3 கப்பு அளவு பால் ஊற்றிருக்கிறேன். 2 கப்பு அளவு இதில் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதுவே குக்கரில் வைக்காமல் சாதாரணமாக நம்ம ஒரு சட்டியில் நம்ம செய்கிறதா இருந்துச்சுனாக்கா 10 கப்பு அளவு பால் ஆகும். நீங்கள் 8 கப்பு அளவு 7 கப்பு அளவு பால் ஊற்றிட்டு 3 கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை இதில் நான் இதில் போடுறேன். பால் நம்ம மேலே பொங்கி பொங்கி நம்ம குக்கரில் வரோம், அதனால் ஒரு ஸ்பூனை இதில் போட்டுருவோம். கொஞ்சம் கூட நமக்கு பொங்காது. இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன், பொங்கவே இல்லை பாருங்கள். பால் எங்கேயாவது பொங்கி வழிஞ்சிருக்குதாண்டோ நீங்கள் பார்க்கலாம். நான் ஒரு 3 விசில் வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இப்போ நல்லா மசிஞ்சு சோறும் இந்த பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை கிண்டி விட்டு உள்ளே இருக்கிற ஸ்பூனை முதல்ல வெளியே எடுத்துருவோம். இந்த ஸ்பூனை வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்பையோ இல்லை மத்தோ ஏதாவது வச்சு நல்லா நைஸாக நம்ம கடைஞ்சி எடுத்துருவோம். இதுவே ஒரு சட்டியில் வேக வைக்கும்போது அப்படியே பாலை ஊற்றி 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 கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சோறும் அப்படியே பருப்பும் நல்லா உங்களுக்கு கஞ்சி மாதிரி வர்ற வரைக்கும் அப்படியே ஊற்றி ஊற்றி வேக வச்சுக்கிட்டே அவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு பாக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 கப்பு பாலை இதில் சேர்த்துருவோம். இந்த அக்கார வடிசலுக்கு பக்குவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி, 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு இது சேர்க்குன்னு சேர்த்துட்டு அந்த எந்த கப்பால் நம்ம அரிசியும் பருப்பும் அளந்தோமோ அதே கப்பால் 5 கப்பு அளவு பாலும் 3 கப்பு அளவு தண்ணியும் மொத்தம் 8 கப்பு அளவு நம்ம சேர்க்குறோம். 8 கப்பு நீங்கள் பாலே சேர்த்தாலும் பரவாயில்ல, 1 கப்பு தண்ணி சேர்த்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம எல்லாத்தையும் நைஸாக அந்த மாதிரி கிண்டி விட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் திக்காக இருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இதில் எந்த கப்பால் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 3 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். நான் இங்கே சர்க்கரை அதிகமாக சேர்க்காததுனால 2 கப்பு அளவு நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். 1 கப்பு அளவு நான் கம்மி பண்ணிட்டேன். இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். 1 கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறதுனால இதில் நம்மளுக்கு தூசி மண் இதெல்லாம் இருக்காது. நம்ம அப்படியே கூட இதை போட்டுக்கலாம். நான் இப்போ 1 கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசாக கொஞ்சம் திக்காக ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியும் பருப்பும் குழஞ்சதை இதில் சேர்த்துக்குவோம். 1 ஸ்பூன் அளவு, அதாவது டேபிள் ஸ்பூன் அளவு 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ சேர்த்து இதை நல்லா கிண்டி விடுவோம். உடனே சாப்பிட்றத மாதிரி இருந்துச்சுனாக்கா இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் போதும். கொஞ்சம் லேட்டாக நம்ம சாப்பிட்றது மாதிரி இருந்துச்சுனாக்கா நல்லா திக்காக வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்காது. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தாராளமாக ஊற்றலாம். இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுக்கோங்க. இந்த அக்கார வடிசல் செய்கிறதுக்கு நெய்யும் இதில் இருக்கிற சர்க்கரையும் தான் இதோட டேஸ்ட்டை நமக்கு அதிகமாக்கி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால சர்க்கரையும் நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். நெய்யும் கொஞ்சம் கம்மியாக தான் இப்போ நான் போட போகிறேன். இப்போ இதில் 100 கிராம் அளவுக்கு நம்ம அரிசி போட்டிருந்தாக்கா 300 கிராம் அளவுக்கு இதில் நெய் ஊற்றுனு. ஆனால் நான் இப்போ ஊற்றிருக்கிறது 50 கிராம் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். இதுவே நமக்கு தலை தலண்டு மேலே எப்படி அப்படியே கொதிச்சு நிற்கிது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். செம்ம சூப்பராக இருந்துச்சு இந்த அக்கார வடிசல். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போட மறக்காதீங்க. இந்த அக்கார வடிசலை எனக்கு சொல்லி கொடுத்தது செட்டிநாட்டில் இருக்கிற மீனூஸ் கிச்சன் அப்படிங்கிற சகோதரி தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. இந்த பக்குவத்தில் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சினாக்கா வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும் மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?